வணக்கம். நம்ம இப்போ போக போகிறது ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில். இது எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி அப்படின்ற ஊரில் இருக்குது. இது நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்று. ராமாயண வரலாற்றுடன் தொடர்புடைய திருக்கோயில் இது. இந்த தலத்திலிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் சேதுக்கரை உள்ளது. ராமர் அவதாரம் புரிய அருள் புரிந்த பெருமாளும் சயன ராமரும் இங்கே இருக்காங்க. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோவில். இந்த தலத்தில் ஆதி ஜெகநாத பெருமாள் பத்மாசனி சன்னதிகளும் ஆண்டாள், தர்பசயன ராமர், சந்தான கிருஷ்ணர், பட்டாபிஷேக ராமர் உபசன்னதிகளும் உள்ளன. இந்த கோயிலில் குளம் ரொம்ப பெருசாக அழகாக இருக்கும். இந்த கோயில் தேர் அழகு. இந்த கோயிலில் ஐந்து நிலை கொண்ட ராஜகோபுரம் உட்பட மொத்தம் அஞ்சு கோபுரங்கள் இருக்கு. இந்த தலத்தை பற்றி சொல்லணுன்னா புல்லவர், காலவர், கண்ணவர் அப்படிங்கிற மூணு மகரிஷிகளின் தவத்திற்காக பெருமாள் அரச மரமாகவும் ஆதி ஜெகநாத பெருமாளாகவும் காட்சியளித்த திருத்தலம் இது. இந்த ஜெகநாதர் தசரதருக்கு ராமபிரான் அவதாரம் புரிய அருளியவர் என்பதால் பெரிய பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறார். இந்த திருத்தலத்தில் ராமபிரான் மூன்று நாட்கள் தங்கியிருந்ததாக சொல்லப்படுது. சீதையை மீட்கிறதுக்காக இலங்கைக்கு கடலில் பாலம் அமைக்க சமுத்திரராஜனை அழைக்கும்போது அவர் மீன்களுக்கிடையேயான வழக்கை தீர்த்து வைக்க சென்றதால் அழைப்பிற்கு உடனே வர முடியல. அதனால் ராமபிரான் அங்கே தங்க வேண்டியதாக போச்சு. தாமதமாக வந்த சமுத்திரராஜன் உரிய காரணத்தை சொல்லி மன்னிப்பு கேட்குறார். இந்த தலத்தில் சமுத்திரராஜன் சமுத்திர ராணியுடன் சயனராமர் சன்னதியின் முன் மண்டபத்தில் அமைஞ்சிருக்கார். அப்படி தங்கியிருந்த ராமர் வந்து தர்ப புல்லின் மீது சயனம் கொண்டார். இதனால் இங்கே வந்து ராமர் வந்து ஆதிசேஷன் மீது தர்பை விரித்து அதில் சயனிக்கும் வகையில் சிலை வந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. சீதையை மீட்க செல்லும் முன் தங்கிய தலம் என்பதால் இங்கே வந்து சீதை இல்லை. லக்ஷ்மணின் வடிவமாக ஆதிசேஷன் இருக்கிறதுனால லக்ஷ்மணரும் இல்லை, ஆஞ்சநேயர் மட்டும் இருக்கார். மூலஸ்தான சுவற்றில் பாலம் அமைக்க ஆலோசனை செய்த சூரியன், சந்திரன் தேவர்கள்லாம் இருக்காங்க. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். இத்தகைய சிறப்புமிக்க அரச மரம் தான் இந்த தலத்தின ஸ்தல விருட்சம். இந்த மரம் சுவாமி சன்னதிக்கு பின்புறம் இருக்குது. பக்தர்கள் இதை மகாவிஷ்ணுவாக கருதி வழிபடுகிறார்கள். இந்த மரம் பல நூற்றாண்டுகளாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
பொதுவாக பெருமாள் ஸ்தலங்களில் சுவாமி குறிப்பிட்ட சில தினங்களில் மட்டும்தான் தாயாரோட இணைஞ்சு காட்சி தருவார். ஆனால் இங்கே வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தாயாரோட காட்சி தர்றார். அன்னைக்கு ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர் இவங்கெல்லாம் திருப்புல்லாணியில் உறையும் பெருமாளை போற்றி கீர்த்தனைகள் பாடியிருக்காங்க. அரிச்சந்திர புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட மண்டபம் வந்து கோயிலுக்கு எதிர்க்க இருக்குது. இந்த பழமையான கோயில் அதன் புனித தன்மைக்காக மட்டுமல்லாமல் அதன் வரலாற்று பின்னணி மற்றும் கட்டிடக்கலை சிறப்பிற்காகவும் பார்வையாளர்களை ஈர்க்குது. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயிலுக்கு பாண்டியர் ஆட்சி மற்றும் சேதுபதி மன்னர்கள் ஆட்சியின் போது பல்வேறு நன்கொடைகள் வழங்கப்பட்டன. திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இந்த கோயில் அதன் கட்டமைப்பு அழகால் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. நூற்றி இருபது அடி கொண்ட கோபுரம் மிக அழகாக காட்சி தருகிறது. சக்கர தீர்த்தம் என்று அழைக்கப்படும் கோவில் குளம் தெளிவான நீருடன் காண்போரை போரை கவர்ந்திழுக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. இந்த ஆதி ஜெகநாத பெருமாள் கோவிலுக்கு பல்வேறு நேர்த்திக்கடன் செலுத்த பக்தர்கள் வராங்க. குறிப்பாக குழந்தை வரம் கேட்டு ஏராளமானோர் வருகின்றனர். தர்பசயன சன்னதிக்கு வடபக்கம் வெளிமண்டபத்தில் ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ணன் எழுந்தருளியிருக்கார். இம்மண்டபத்துக்கு நாகர் மண்டபம்ன்ற பேரும் இருக்குது. இங்கே எம்பெருமான வேண்டிக் கொண்டு நாகப்பிரதிஷ்டை செஞ்சால் புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு நல்ல புத்திரர்கள் பிறப்பார்கள் அப்படின்னும், ஏழு தலைமுறைக்கும் மிகச்சிறந்த புத்திரர்கள் பிறப்பார்கள் என்ற ஐதீகம் இருக்குது. இன்றைக்கும் பல ஊர்களில் இருந்தும் பக்தர்கள் இந்த கண்ணன் முன்ன வந்து இம்மண்டபத்தில் சர்பசாந்தி, சர்பஹோமம் முதலான வைதிக சடங்குகளை செஞ்சு நல்ல பயன் அடைஞ்சிட்டு வராங்க. இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட நூற்றுக்கணக்கான நாகப்பாம்பு சிலைகள் தலவிருட்சமான அரச மரத்தின் பக்கத்தில் வச்சு வைக்கப்பட்டிருக்கு. ராமேஸ்வரம் வரும்போது இந்த பெருமாளையும் பார்க்க மறந்துடாதீங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க திருப்புல்லாணி வந்து இந்த பெருமாளை வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்கும். திருமண தடை இருந்தாலும் நிச்சயமாக திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடும். இந்த ஆலயத்துக்கு வரும்போது இந்த கோயிலையும் நல்லா சுற்றி பாருங்கள். கட்டடக்கலையை ரசிங்க. இங்குள்ள எல்லா தெய்வங்களையும் வேண்டிக்கோங்க. இயற்கையிலையும் மனசை பறி கொடுங்க. இந்த குளத்தோட அழகை பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகு அப்படின்னுட்டு. குளத்தில் நிறைய மீன்கள் இருக்குது. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எப்போதும் தமிழ் முகிலுடன் இணைந்திருங்க. நான் போடுற பதிவுகள்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா தமிழ் முகிலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.